ரிலீஸ் ஆனவனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரிலேருந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க போகிற பாத தவறாக இருந்தாலும் போய் சேர்கிற இடம் கோயிலாக இருக்கின்ற மாதிரி ஒரு மயான அமைதி இருக்குது அது ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் இருந்தது ஏன்னா நான் என் போஷன் மட்டும்தான் நடித்தேன் மற்றது என்னன்னு தெரியாது ட்ரெயிலர் விக்னேஷ் ப்ரோ காமிச்சோடனே எனக்கு நிறைய பேர் ரிலீஸ் ஆனவனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாக அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க அவர் கைத்தட்டுறாரு பயங்கரமான பிரஸ் மீட் கேள்வி கேட்பா நினைக்கிறேன் பட் ஓகே ஒரு ஒரு டேரக்டரோட ஸ்டோரி டெல்லிங் வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கும் எனக்கு என் கதை சொல்லும்போது அதில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்தது எனக்கு அது ரொம்ப பர்சனலாக கனெக்டும் ஆச்சு தான் நான் அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணேன் அதை நான் நிறைய ரிவீல் பண்ண முடியாது கண்டிப்பாக படம் பார்த்தோன்னே உங்களுக்கு அது புரியும் மற்ற கதைங்க நான் கேட்கல பட் ஆனால் விக்னேஷ் ப்ரோ வந்து யோஷ் எம்ஃபுல்லின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார் அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவரோட ஸ்டைல் என்னன்னு புரியும் அதை ஆரம்பிக்கும் போது எல்லாருமே இதை விட ரொம்ப பேடாக திட்ட தான் பார்த்துருப்பாங்க பட் அது முடியும் போது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் சின்னதாக ஒரு குற்றம் வச்சு அது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பெரிய இட்டும் ஆச்சு ஒன் அண்ட் டூ ஸோ அதே மாதிரி தான் இந்த படம் அவரோட எப்படி சொல்கிறது போகிற பாதை தவறாக இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்கிற மாதிரி இவர் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் வந்து மேபி கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் இருக்கலாம் பட் ஆனால் அது உள் முழுமையாக ஆனால் எப்போமே எவ்வரி காயினாஸ் டூ சைட்ஸ்ன்னு வாங்க காய்னாஸ் டூ சைட்ஸ் அது மாதிரி இந்த சைடு இருக்க ஒரு என்ன சொல்கிறான்றது மட்டும் நம்ம பார்த்து புரிஞ்சிக்காமல் அந்த சைடு என்ன நடக்குது அந்த கான்வெர்சேஷன் ஃபுல்லாக என்ன அந்த கதை எதை சொல்ல வர போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை பெரிய நம்பிக்கையாக இருக்குது தப்பான படமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது கண்டிப்பாக பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மற்ற போர்ஷன்ஸில் நடிச்ச எல்லாருமே சூப்பராக வச்சுருந்தாங்க அதெல்லாம் ஆதித்யான நீ என்னை சொன்னதுக்காக நான் சொல்ல நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆதித்யா வந்து எந்த கதையுமே ஓகே பண்ணல எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அவனுக்கு நிறைய கதை சொல்லி என்னப்பா சார் ஒரு சூஸே பண்ண மாட்டான் ஸோ ஆதித்யா ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் எல்லாருமே அம்மு அப்புறம் சோஃபியா அப்புறம் வராத சாண்டி ஜனனி எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்துக்காங்க ட்ரெய்லர் பார்த்தா நான் சொன்னேன் நான் இன்னும் இப்போ எந்த பொர்ஷன்ஸ் பண்ணுவாங்களே இவன் தான் ஆக்சுவலாக படம் பார்த்துட்டான் நான் அமைதியாக போய் உட்காந்துட்டான் ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சின்ன அவே இருக்கும் இந்த இருந்து ஒரு அதுக்காக பயங்கரமான மெசேஜ் சொல்லியிருக்கோம் ஒரு கருத்து சொல்லியிருக்கோம் அப்படி இல்லை என்னோடய சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு என்ன ஆமால இப்படியும் இருக்குல்ல அந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நடந்துக்கூடாது அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் ஒர்க் பண்ண கேமராமேன் எடிட்டர் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் எல்லாேருக்குமே நன்றி தினேஷ் எல்லாருக்கும் பாலா சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக படத்தை பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா படமும் வெற்றி வந்து இங்கே ப்ரெசன்ட் மீடியா கிட்ட தான் ஆரம்பிக்கும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் லவ் ஆல்